4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு குறிப்பாக உங்களுடைய வீடுகளில் ஏதாவது தென்மேற்கில் குறிப்பாக ஒரு சின்ன பிரச்சனை ஆரம்பித்தால் அது ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டங்கள்லேயே நீங்கள் அதனை ரிப்பேர் செய்வது புத்திசாலித்தனம். இதனை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து பார்த்து கொள்ளுங்கள். இதுக்கு பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, குறிப்பாக நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் துர்கா வழிபாடு ராகு காலங்களில் செய்வது புத்திசாலித்தனம். விருச்சிகராசி சகோதரிகளாக எடுத்துக்கொண்டால் கணவனை குறிகாட்டக்கூடிய 7ஆம் வீட்டுக்கு அதிபதி ஆரம்பத்தில் ஏதோ கொஞ்சம் செலவு கொடுப்பது போல் தோன்றினாலும், இல்லை வெளிநாட்டுக்கு போய் ஏதோ ஒரு விஷயத்தை முயற்சி செய்தாலும் திரும்பவும் அது சாதகமாக வந்துவிடும். செவ்வாய் சொந்த வீட்டில் இருப்பதனால் கணவனால் பெரிய மைனஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வயதில் மூத்த நபர்கள் விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தால் குறிப்பாக பாதங்களில் நர்வ்ஸ் ப்ராப்ளம் வராமல் உங்களை பாதுகாத்து கொள்ளணும். இந்த சாத்வீகமான உணவு முறைகளை எடுத்துக்கொள்வது. ஏன்னா 7ஆம் இடம் குறிகாட்டக்கூடிய வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல சனி செவ்வாயின் பார்வை வந்து விழுகிறது. அப்போ இரவு நேரத்தில் குறிப்பாக ரொம்பவும் இந்த ஸ்பைசி ஃபுட்டை நீங்கள் தவிர்ப்பது புத்திசாலித்தனம். விருச்சிகராசி குழந்தைகளாக இருந்தால் கல்வியில் கண்டிப்பாக கூடுதல் கவனம் உங்களுக்கு ஏற்படுத்துவதற்கு உங்களது குருவே உங்களை வழிநடத்துவார் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. நவம்பர் மாதம் விருச்சிக ராசிக்காரர்கள் விறுவிறுவென்று மேலே வருவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. புத்திசாலித்தனமாக இதனை உபயோகித்துக் கொள்ளுங்கள். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.